செல்ல பிராணிகளை வீட்டுல வளர்க்கறதால என்ன நன்மை? என்ன மாதிரியான செல்ல பிராணிகள் வீட்டுல வளர்க்கலாம்?
சும்மா கிடையாது. ஒரு ஜீவராசி நம்ம வீட்டில் வளருதுன்னா, நம்ம இத்தனை வருஷம் நம்ம கூட ட்ராவல் பண்ணதுன்னா அதோட குடுப்பனை வந்து உனக்கு இருக்குன்னு அர்த்தம் பார்க்கணும். எந்த ஒரு ஜீவராசியும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கிங்க. நம்ம ஒரு அஞ்சு பேர் இருக்கிற வீட்டில் ஆறாவதா ஒரு உயிரை கொண்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம்னா அந்த உயிரால் நம்மளுக்கு ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் நம்ம அதை பயன்படுத்தி அதனால நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருந்ததுன்னா அந்த நீங்கள் அந்த விஷயத்த கண்டினியூ பண்ணலாம்.
கண்டினியூ பண்ணு.
நூற்றி இருபது நாள் நாலு மாதம் நீங்கள் அதை வளர்த்து பார்க்கணும். அந்த நாலு மாதம் வளர்த்து பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா சூப்பராக வளர்க்கும். நீங்கள் மூணு உயிரில் நாலாவது உயிர் அது சேர்ந்துடும். உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணும். நீங்கள் இல்லைன்னா அது இல்லை அது இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஒரு அட்டாச் அளவுக்கு வளர்க்கலாமா இல்லைன்னு கேட்டால் தாராளமாக வளர்க்கலாம். நான் சொன்ன விஷயத்தை கடைப்பிடிங்க, நல்லாயிருக்கும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரையில இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், தினம் தினம் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான மெசேஜஸ்லாம் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் செல்ல பிராணிகள். செல்ல பிராணிகளை வீட்டுல வளர்க்கறதால என்ன நன்மை? என்ன மாதிரியான செல்ல பிராணிகள் வீட்டுல வளர்க்கலாம்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா செல்ல பிராணிகள்ன்றதே வார்த்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வளர்க்குற பிராணிகளை பொறுத்து தான் அது செல்லம்.
ம்.
இதுதான் முதலான ஒரு விஷயம். சில பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் இஸ்லாத்துலன்னு பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம் நாலு வருஷம் வளர்க்கலான்னு சொல்லுவாங்க. வளர்க்கக்கூடாது நிறைய இருக்குது, வளர்க்கலான்னு சொல்கிறதுக்கு நாலு இருக்குது. ஹதீஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்று கிளி வளர்க்கலான்னு சொல்லுவாங்க, கிளி.
ம்.
ரெண்டாவது புறா வளர்க்கலான்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? மூணாவது மீன் கூட வளர்க்கலான்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? இந்த மூணு விஷயம். நாலாவது பூனை வளர்க்கலான்னு சொல்லுவாங்க. இந்த நாலு விஷயமே வந்து ஹதீஸில் இருக்குது. எங்கள் ஆளுங்க அதை பயன்படுத்துகிறாங்க, நிறைய பேர் வளர்க்குறாங்க. இன்றைக்கும் அரபில் பார்த்தீங்கன்னா பூனை குட்டியோட தான் சுற்றுவாங்க. பெத்த குட்டியோட சுற்றுறானோ இல்லையோ பூனை குட்டியோட சுற்றுவாங்க நிறைய பேர்.
ம்.
ஸோ அது மாதிரி வளர்த்துட்டு இருக்காங்க. இப்போ பொதுவாக இப்போ இஸ்லாத்தை விட்டுட்டு ஹிந்து ஒரு கிறிஸ்துவன் இல்லாமல் பொதுவாக எந்த பிராணிகள் வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரமாக அதில் இருக்குது, சும்மா கிடையாது. எல்லாமே எல்லாம் வளர்த்துற முடியாது. சில பேர் வந்து ஒரு டாக் ஒரு நாயை வளர்த்து கோடீஸ்வரனானவனும் இருக்கான், நாயை வச்சு பிச்சைக்காரனானவனும் இருக்கான். இல்லாதப்பட்ட ஆசை ஆசை என்ன சொல்கிறது, யாசகம் வாங்குற அளவுக்கு கூட நிலைமைக்கு போயிருக்காங்க.
ஓ.
ஆமாம்மா, சும்மா கிடையாது. ஒரு ஜீவராசி நம்ம வீட்டில் வளருதுன்னா நம்ம இத்தனை வருஷம் நம்ம கூட ட்ராவல் பண்ணதுன்னா அதோட குடுப்பனை வந்து உனக்கு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
வீட்டில் மூணு பேரில் நாலாவது ஆள் அது ஒரு மனுஷன் தானே, அது ஒரு உயிர் தானே.
ஆமா ஆமா. ம்.
அப்போ கடவுள் வந்து அதுக்கு உணவுற அதுக்கு சாப்பிட்ற உணவு உன்னோட சம்பளத்தில் தான் போகணுன்னு இருக்குது, எழுதி இருக்குது. அதை தான் நீ வளர்க்குற. ஸோ உனக்கு அது உனக்கானது, என்ன இதான் இதுதான் உண்மை. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரகாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், மீன் வளர்ப்பாங்க.
ம், வாஸ்து மீன் தொட்டி வச்சு.
வாஸ்து மீன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மீன் இருக்குது.
ஆமா.
ஃப்ளோரா இருக்குது, ஷார்க்குன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு மீன்லாம் இருக்குது. ஷார்க்லாம் பார்த்தீங்கன்னா பட்டையாக இருக்கும். இந்த மீன்லாம் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் ஒரு எஜமான், எஜமான்னா அதை வாங்கிட்டு வந்து பராமரி பார்த்து வளர்த்து அதை சீர்லாம் பண்ணுறான் அப்படின்னா, அவருக்கு ஒரு விபத்தோ இல்லை அவருக்கு ஒரு இன்சிடெண்ட்டு இல்லை அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா, இங்கே அது நீங்கள் எவ்வளோ டோர் மூடியே வச்சுருந்தாலும் சரி, ஒரு ஸ்பாட்டில் எகிரி கீழே வரும். தண்ணி தொட்டியில் இருக்கிற மீன் கீழே எகிரி கீழே துடிக்குமா?
ஓ!
அவருக்கு அங்கே நடக்குது விபத்தை இங்கே இன்சிடெண்ட்டை காட்டும், காமிச்சு கொடுக்கும்.
காமிச்சு குடுக்குது. ம். ம்.
புரியுதுங்களா? அந்த மீன் அதே மாதிரி தான் அந்த டாகும்.
ம்.
அந்த அவரோட அவருக்கு விபத்து நடக்குது அப்படின்னா அது இங்கே குலைச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்டா இது கத்திக்கிட்டே இருக்க சொல்லுமோ, அதை மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு சாண்டவனுக்கு நடக்குது, அது உணரும். அதுதான் டாகு. ஆனால் என்ன கேட்டால் எங்கள் இஷ்டத்தை மறக்கக்கூடாது. பட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருக்கிற ஜீவராசிலேயே மாடு, என்ன சொல்கிறது, மாடு ஆடு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாத்தையோட ரொம்ப சிறப்பானது எதுனா டாகு தாம்மா.
ம்.
ஒரு மனுஷன் தோத்துருவாமா அதுக்கிட்ட, மனுஷன் தோத்துருவான். அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்க்கு எயிட்டி பர்சன்ட் டாக் வளர்ப்பாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட்ல தான் இருக்காது, எயிட்டி பர்சன்ட் டாக் வளர்ப்பாங்க. எல்லார் வீட்டிலும் ஒன்று ஒன்று மூணு மூணுலாம் வச்சுருப்பாங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறவங்க இருக்கான், கோடி கணக்கில் செலவு பண்ணுறவங்க இருக்கான் டாகுக்கு. என்ன சொல்கிறது, வீட்டு அவருக்கு துணி வாங்குறாரு இல்லையோ, அதுக்கு துணி வாங்கி சாப்பாடு போகிற அளவுக்கு செலவு பண்ணுறோம். ஏன்னா எயிட்டி பர்சன்ட் அதை வளர்க்குறாங்க டாகு. அந்த மாதிரி ஒரு பொருள் தான் டாகு. ஆனால் ஒரு மனுஷன் நான் சராசரியாக இருக்கான்னா டாகுன்ற விஷயத்த வளர்த்தா அதில் நன்மையாக இருக்கும், நிறைய நன்மை இருக்குது.
ம்.
வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கெட்டது அண்டாது. எது கெட்டது? இப்போ காற்று கருப்பு, இப்போ இயற்கையாக ஒரு பில்லி சூ தீய சக்திகள் அன் அண்டவே அண்டாது.
தீய சக்திகள். ம்.
அது நீங்கள் ஸ்மால் டாகாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் டாக் என்ன சொல்கிற பெரிய பெரிய பிராண்ட் டாகாக வச்சாலும் சரி, அண்டாது.
ம்.
புரியுதுங்களா? ஒன்று. ரெண்டாவது, பூனை வளர்த்தாலுமே ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு ஒரு பாம்போ ஒரு ஜீவராசியோ உள்ளே வந்தாலுமே எவ்வளோ பெரிய பாம்பு இருந்தாலும் சரி, சின்ன பூனையே அது அடிச்சு கொன்றும். அந்த அளவுக்கு பூனைக்கு தன்மை இருக்குது கேட்டுக்கு. ஸோ அதுவும் வளர்க்கலாம். இதுவும் நம்மளுக்கு நன்மையும் கொடுக்கும். தி ரெண்டு மூணு விஷயம் இருக்குது.
ம்.
இது அப்படி பார்த்தீங்கன்னா கிளி. கிளியால் பார்த்தீங்கன்னா நான் அது நிறைய ஒன்று டீப்பாக சொல்லணும்னா கிளியை பற்றி நிறைய சொல்லலாம். கிளியும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை குறிக்குது. ஏன்னா படை படித்த படைப்பில் அது கொஞ்சம் கம்மியான படைப்பு, அதுக்கு ஸ்பெசிஃபிக் நிறைய இருக்குது. அது ஒரு வீடியோவே நான் சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா இப்போ இந்த புறாலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், குருவி நிறைய இருக்கும், டாக் நிறைய. ஆனால் கிளி பாருங்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும்.
கம்மியா தான் இருக்கும்.
அதோட படைப்பு ரொம்ப கம்மி, அதோட ஆயுசும் கம்மி.
ம்.
ஆனால் அது ஒரு புனிதமான ஒரு பொருள் சொல்லுவாங்க. உங்கள் விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இந்து சங்கத்தில் பார்த்தீங்கன்னா சில விஷயத்தில் கிளி தான் வச்சுருப்பாங்க.
ஆமா, ஆமா.
ஏன்னா அது ஒரு முக்கியமான ஒரு வாகனம் மாதிரி அதை படுத்துறாங்க. ஸோ அது ஒன்று.
ஆமா, ஆமா.
அடுத்தது புறா. புறாவில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குது, லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் வளர்க்கலாம். இந்த வளர்க்கக்கூடாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த எலியல்னு வளர்க்குறாங்க சில பேர், வெள்ளை எலி இது ஸ்டைலாக வளர்க்குறாங்க.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஏதோ ஒரு பூச்சி மாதிரிலாம் வளர்க்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேர் இருக்கப்பட்டவங்க ஸ்னேக்கே வளர்க்குறாங்க. ஆமாம்மா, நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸோ சின்ன சின்னதாக வாங்கி வளர்க்குறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு முக்கியமாக ஒரு வீட்டில் ஒரு ஹிந்துஸ் இருக்காங்க, டாகு வளர்க்கலாமான்னு கேட்டால் நூறு பர்சன்ட் வளர்க்கலாம்.
வளர்த்து பார்க்கணும். எந்த ஒரு ஜீவராசியும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் தெரிஞ்சுக்கிங்க. நம்ம ஒரு அஞ்சு பேர் இருக்கிற வீட்டில் ஆறாவதா ஒரு உயிரை கொண்டு நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம்னா அந்த உயிரால் நம்மளுக்கு ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் நம்ம அதை பயன்படுத்தி பார்க்கணும். அதனால நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருந்ததுன்னா அந்த நீங்கள் அந்த விஷயத்த கண்டினியூ பண்ணலாம்.
கண்டினியூ பண்ணலாம். ம்.
இது குறித்து வச்சுங்க மக்களே. தொண்ணூறு நாள் நூற்றி இருபது நாள் கூட நீங்கள் நாலு மாதம் கூட பாருங்கள். அது வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஒரு பேட் வைப்ரேஷன் நடக்குது, நம்மளை சுற்றி பேடாகவே நடக்குது, நம்மளை சுற்றி சரியாக நடக்கலை, விபத்து நடக்குது, லாஸ் வருது, குடும்பத்தில் பிரச்சனை வருது, நோய் நொடி வருது, தேவையில்லாத செலவுகள் வருதுன்னா தயவு செஞ்சு அதை கை மாற்றி கொடுத்துருங்க.
ம்.
கொன்றாதீங்க, கை மாற்றி கொடுத்துருங்க.
ம்.
யாரோட வளர்க்குறவங்க கிட்ட கொடுத்துருங்க. இல்லை அதுக்குன்னு சில பராமரிப்பு பண்ண போகிறவங்க, இல்லை அதுக்குன்னு ஆஃப் ஸ்டேஜ் இருக்கலாம், நிறைய இதெல்லாம் இருக்குது, அங்கே கொடுத்துருங்க.
நல்லா பராம பராமரிப்பு பண்ற இடத்துல
எந்த ஒரு ஜீவராசி ஆகட்டும், டாக் ஆகட்டும், பூனை ஆகட்டும், ஒரு கிளி ஆகட்டும், புறாவாகட்டும், லவ் பேர்ட்ஸ் ஆகட்டும், எந்த ஒரு பறவைகள் இதாக வந்தாலும் சரி, நாய்கள் இருந்தாலும் சரி, ஜீவராசி இருந்தாலும் சரி, வாங்கி பார்த்து நூற்றி இருபது நாள் நாலு மாதம் நீங்கள் அதை வளர்த்து பார்க்கணும். அந்த நாலு மாதம் வளர்த்து பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகிடுச்சுன்னா சூப்பராக வளர்த்துக்குங்க. அது நீங்கள் மூணு உயிரில் நாலாவது உயிர் அது சேர்ந்துடும். உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணும். நீங்கள் இல்லைன்னா அது இல்லை, அது இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ஒரு அட்டா அட்டாச் ஆகிடுவீங்க. அப்போது உங்களுக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் அந்த நாலு மாதத்துக்குள்ளே நிறைய இன்சிடென்ட் நடந்ததுன்னா நீங்கள் கேட்கவே வேணாம், யோசிக்கவே தேவையில்லை. அது எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, எவ்வளோ பாசமாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு கைமாற்றி விட்ருங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அது செட் ஆகலைன்னு அர்த்தம். அதனால சின்ன சின்னதாக சிம்டம்ஸ் காட்டும். அதை நீங்கள் இன்னும் வச்சுக்க வச்சுக்க பெரிய லெவலில் போய்ட்டு எல்லாத்தையும் நீங்கள் இழந்துட்டு நிற்கிற மாதிரி இடம்.
பெரிய லெவல்ல ஏதோ ஒரு பாதிப்பு வரும்.
அந்த அளவுக்கு நின்றாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வளர்க்கலாமா இல்லைன்னு கேட்டால் தாராளமாக வளர்க்கலாம். நான் சொன்ன விஷயத்தை கடைப்பிடிங்க, நல்லா இருப்பீங்க.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்க பாய். ஜீவராசிகள் என்ன வளர்க்கலாம், என்ன வளர்க்க வேண்டாம், தவிர்க்கலாம் அப்படின்னு நல்ல அருமையான தகவல். நன்றி.
நன்றிம்மா.